ராதே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம். இன்னைக்கு குசேலர் தினம். குசேலர் கிருஷ்ணரை இந்த மார்கழி மாதம் வர முதல் புதன்கிழமை தான் கிருஷ்ணரை தரிசனம் பண்ணி கிருஷ்ணருக்கு அவல் கொண்டு போய் கிருஷ்ணரை பார்க்க போகிறதுக்காக அவல் எடுத்துன்னு போய் கொண்டு கொடுத்து அதன் மூலமாக கிருஷ்ணர் குசேலருக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார். நிறைய செல்வங்களை கொடுத்துருக்கார். அப்பேற்பட்ட உன்னதமான நாள் இன்னைக்கு தான் இந்த குசேலர் தினம்ங்கிறது. மார்கழி மாதத்தில் வர முதல் புதன்கிழமை குசேலருக்கு அருள் புரிஞ்ச கிருஷ்ணர் அருள் புரிஞ்ச நாள். அதனால் எல்லாருமே இன்னைக்கு கிருஷ்ணருக்கு அந்த அவலும் துளி வெல்லமும் வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு கிருஷ்ணாஷ்டகம் படிக்கலாம். நாராயணியமில் வர குசேல பாக்கியானம் 87வது தசகம் அவசியம் இன்னைக்கு படிக்கணும். இன்னைக்கு இந்த நாளில் குசேலர் அவலை எடுத்துட்டு கிருஷ்ணரை போய் பார்க்க போனபோது நடந்த நிகழ்ச்சியை உங்கள்கிட்ட எல்லாம் ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். இந்த குசேலர் கதையை இன்னைக்கு நம்ம படிக்கிறதும் கேட்குறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். எத்தனை தடவை படித்தாலும் எல்லாருக்கும் தெரிஞ்ச கதையாக இருந்தாலும் எத்தனை தடவை வேணாலும் படிக்கலாம், கேட்கலாம். அதுவும் இன்றைக்கி ரொம்ப விசேஷம் இதை கேட்டால். கிருஷ்ணரும் குசேலரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. சின்ன வயசுலேருந்தே, சின்ன வயசில் ரொம்பவும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அவ அந்த யமுனா நதியில் நீராடி ஒன்றா நீராடுறது, ஒன்றா விளையாடுறது, அதுக்கு பக்கத்தில் இருந்துட்டு. அதுக்கப்புறம் குருகுல வாசத்தில் இருக்கும்போது, சாந்திபனி முனிவர் ஆசிரமத்தில் இருக்கும்போது அங்கே ஒன்றா இருந்து படித்து அங்கே அந்த முனிவருக்கு எல்லா பணிவிடைகளையும் செய்யும்போது அங்கே நடந்த விஷயங்கள் இப்படி எல்லாம் கூடவே ரொம்ப வருஷம் ரெண்டு பேரும் ஒன்றா பழகியிருக்கா. அப்படி ஒரு திக் ஃப்ரெண்ட்ஸு ரெண்டு பேரும். குருகுல வாசம் முடிஞ்ச பிறகு அவாவா அவா ஊருக்கு வந்துடுறா. குசேலர் தன்னுடைய ஊருக்கு வந்துடுறார். கிருஷ்ணர் அதுக்கப்புறம் துவாரகா போயிடுறார். துவாரகா நாட்டு மன்னர் ஆயிடுறார். கம்சவதெல்லாம் முடிஞ்சு துவாரகாவை ஆட்சி புரிகிறார். ரொம்ப வருஷம் ஒரு கேப் ஆயிடுறது, இவர் மீட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் இவர் வந்து குசேலர் கிருஷ்ணரை பார்க்கல. அதுக்கப்புறம் குசேலருக்கு கல்யாணம் ஆகுது. கல்யாணிங்கிற மனைவி, குழந்தைகளே அவருக்கு 27 குழந்தைகள்னு சொல்லுவா. அந்த மாதிரி ஒரு வறுமை தான், ஏழை பிராமணர் தான் அவர். அவருக்கு ஒன்றும் பெருசாக வருமானத்துக்கும் ரொம்ப வழி இல்லை, வறுமை கஷ்ட ஜீவனம்தான். ஆனால் எப்போ பாரு குழந்தைகள்கிட்ட தான் சின்ன வயசில் கிருஷ்ணரோட பழகினது, அவர் நடத்தின லீலைகள், அந்த கோவர்த்தனகிரி மலையை பிடிச்சி தூக்கி நிறுத்தினதுன்னு அவருடைய லீலைகள் எல்லாத்தையும் குழந்தைகள்கிட்ட சொல்லின்னு இருப்பார். கல்யாணியும் உட்காந்து அதெல்லாம் கேட்டுட்டு இருப்பாள். அவளும் சொல்லுவா, கண்டிப்பாக இவர் ஒரு சாதாரண ஒரு மனுஷனாக இருக்க மாட்டார், கண்டிப்பாக அவர் ஒரு அவதாரம் தான் அப்படின்னு அவர் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருப்பாள். அப்படிலாம் இருக்குது. இப்போ வறுமையில் இருக்கிற இந்த நேரத்தில் ஒரு நாள் சொல்கிறா, குசேலரோட மனைவி சொல்கிறா, உங்கள் ஃப்ரெண்டு தான் கிருஷ்ணர் தான் வந்து நீங்கள் சின்ன வயசுலேருந்து பழக்கங்கிறேளே, இவ்வளோலாம் செஞ்சுருக்கார், இத்தனை லீலைகள்லாம் பண்ணியிருக்கார், அவர் நிச்சயம் சாதாரண மனுஷனாக இருக்க மாட்டார். அதோடு இல்லை இப்போ ராஜாவாகவும் இருக்கார். நம்ம இத்தனை கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நீங்கள் போய் உங்கள் நண்பர்கிட்ட கேட்கக்கூடாது, கேட்டால் நமக்கு உதவி செய்வார் இல்லையா, நம்ம இப்படி கஷ்டப்பட வேண்டாம் இல்லையா அப்படின்னோடனே இவருக்கு கோபம் வந்துடும். ஐயோ அதெல்லாம் நான் போய் கேட்க மாட்டேன், அதெல்லாம் போய் கேட்குறதாவது நான் அதெல்லாம் அப்படிலாம் கேட்க மாட்டேங்கிறார் இவர். இல்லை நீங்கள் ஒரு தடவை பார்த்துட்டு கேளுங்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா இவர். சரி வேறு வழி இல்லை, மனைவி சொல்லிட்டாங்கிறதுக்கோசரம் நான் எப்படி வெறுங்கையோடு போக முடியும் அப்படின்னு உடனே இவ உடனே பக்கத்தில் அக்கம் பக்கத்து வீட்டில் எல்லாம் போய் ஒரு படி அவல் கொடுங்கள், ஒரு 3 படி அவல் வாங்கிட்டு அதை ஒரு சிகப்பு துணியில் சுற்றி இவரோட ஒரு அங்கவஸ்திரத்தில் அதை போட்டு முடிஞ்சு கட்டி கொடுத்து நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்கோ, போய் கேளுங்க, உதவி கேளுங்கன்னு சொல்லி மனைவியை அனுப்பி வைக்கிறார். அவருக்கு இஷ்டமே இல்லை, ஆனாலும் மனைவி சொல்கிறாளேன்னு இதை கட்டிட்டு எடுத்துட்டு கிளம்புறார். இப்போ கிருஷ்ணர் எப்படி இருப்பார் நமக்கு, அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக, ஆனால் இப்போ உதவி கேட்க பிடிக்கலையே ஒழிய ஆனால் நண்பரை பார்க்க போகிறோன்னு ஒரு சந்தோஷம். சின்ன வயசில் நிறையா பழகி இருக்குமே, அந்த ஒரு சந்தோஷத்தில் கிருஷ்ணரை பார்க்க போகிறோன்னு நினச்சிட்டே போகிறார். வழி பூரா கிட்டத்தட்ட ஒரு 150-200 கிலோமீட்டர் நடந்தே போகிறார். போய் துவாரகாபுரியும் வந்து சேர்ந்து விடுறார். அந்த அரண்மனை வாசலில் வந்து நிற்கிறார். எப்படி உள்ளே போகிறது, இவரோ ஒரு பழைய வேஷ்டி, ஒரு ஒரு பார்த்தாலே நல்லா தெரியும், அவரை பார்த்தாலே ஒரு ஏழை பிராமணன், ஒரு எப்படி இவரை உள்ளே விடுவா அரண்மனைக்குள்ளே அப்படின்னு நிற்கிறார் வெளியில் தங்கிண்டு. அந்த நேரத்தில் அங்கே 2 பேர் பேசின்னு இருக்கா, காதில் வாங்கிக்கிறார். அதை இவர் காதில் விழ ஒருத்தர் சொல்கிறார், அவர் ராஜாவோட பிரதிநிதி, அவர் சொல்கிறார், நான் காஷ்மீர்லேருந்து வந்து 3 மாதமாக காத்துட்டுருக்கேன், 100 மூட்டை குங்குமப்பூவை வச்சுட்டு கிருஷ்ண தரிசனத்துக்காக காத்துட்டுருக்கேன், எனக்கு இன்னும் கிருஷ்ணர் வந்து கிருஷ்ண தரிசனம் கிடைக்கல, ராஜாவை சந்திக்க முடியல அப்படின்னு சொல்கிறார். அப்போ அதுக்கு அவர் இன்னொரு ராஜாவோட பிரதிநிதி, அவர் சொல்கிறார், நீ வெறும் 3 மாசமாக தானே காத்துட்டுருக்க, நான் 1.5 வருஷமாக நேபாளிலேருந்து வந்திருக்கேன், 100 ரத்தின கம்பளத்தோட நானும் 1.5 வருஷமாக காத்துட்டுருக்கேன், ரத்ன கம்பள மூட்டை 100 ரத்ன கம்பள மூட்டையோட காத்துட்டுருக்கேன், 1.5 வருஷமாக காத்துட்டுருக்கேன், எனக்கே அந்த கிருஷ்ண தரிசனம் கிடைக்கல, அந்த ராஜாவை இன்னும் எனக்கு சந்திக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, நீ வெறும் 3 மாசமாக வந்துட்டு நீ புலம்பிட்டு இருக்கேன்னு அவர் சொல்லிட்டு இருக்கார். இதெல்லாம் பார்த்துட்டு இப்பேற்பட்ட ராஜாவோட பிரதிநிதிகளே இப்படி காத்துட்டுருக்கேங்கிறாளே, நான் வெறும் அழுக்கு வேட்டியும் தானுமா நின்றுட்டு இருக்கிறேன், என்னை எப்படி உள்ள விடுவா, தயங்கி தயங்கி நின்றுட்டு இருக்கார் வெளியில. அப்போ அந்த அரண்மனை வாசல்ல நிற்கிற அந்த காவலாளி இவரை பார்த்து நிற்கிறார். இவர் கிளம்பிடுறார். இனிமேல் இங்கே இருக்க முடியாது, ஏன்னா பார்க்க வேண்டாம், ஏன்னா அவ எல்லாமே இத்தனை நாளாக காத்துட்டு இருக்கேங்கிற அவர் ராஜாவோட பிரதிநிதிகளே நம்மளை எங்கே உள்ளே விட போகிறா, கிளம்பிடலாங்கும் போது இந்த காவலாளி இவரை கூப்பிடார். ஏங்க நீங்கள் யாரை பார்க்கணும், ஏன் கிளம்புறீங்க, யாரை பார்க்கணுன்னு? இல்லை ராஜாவை பார்க்க வந்தேன், நான் கிளம்புறேன். ராஜாவை பார்க்கணுன்னு கிளம்புறீங்களே, போங்க நீங்கள் உள்ளே போங்க, நீங்கள் போங்க. இல்லை என்ன எப்படி அவங்களாமே நிற்கிறாங்க, என்ன எப்படி நீங்கள் உள்ளே விடுறீங்கன்னு கேட்குறாரு இவர். இல்லை இல்லை யார் வந்து ஏழை யாராக இருந்தாலும் உள்ளே விட சொல்லியிருக்கார் அரசர் சொல்லியிருக்கார் அப்படின்னு ஒன்று, எதுக்கும் நீங்கள் கேட்டுட்டு வந்துடுங்க, இந்த மாதிரி நான் வந்திருக்கேன்னு சொல்லுங்கள், நீங்கள் போய் கேட்டுட்டு வந்துட்டு சொல்லுங்கள், நான் வரேன் உள்ளே அப்படிங்கிறார். நீங்கள் யார் யார் நான் வந்திருக்கேன்னா நீங்கள் யாருன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாரு அந்த காவலாளி. நான் சுதாமான்னு என் பேர், அவரோட கூட படித்தவர் சின்ன வயசுலன்னு சொல்லுங்கள், புரியும் அவருக்கு அப்படின்னு ஒன்று. சரின்னு சொல்லிட்டு இவர் அவ போய் உள்ளே போய் கேட்கறதுக்கு அரண்மனைக்குள்ளே அந்த அந்தப்புறத்தில் அப்போ தான் கிருஷ்ணர் ஊஞ்சல்ல அப்படியே சாஞ்சுட்டு படுத்துட்டு அப்படி கண்ணை மூடிட்டு படுத்துட்டு இருக்கார். இந்த காவலாளி வெளியிலேருந்து சொல்லிட்டு இருக்கா, இந்த மாதிரி உங்களை பார்க்க ஒருத்தர் வந்திருக்கார் வெளியில் அப்படின்னோடனே ம் அப்படிங்கிறார். கண்ணை மூடிண்டே கிருஷ்ணர் ம் அப்படிங்கிறார். அவர் உங்களோட கூட படித்தவராம் அப்படின்னோடனே டக்குன்னு கண்ணை முழிச்சுன்னு அப்படி எழுந்துன்றார் கிருஷ்ணர். அப்படி கூட படித்தவர் அப்படின்னு சொன்ன உடனே எழுந்து உட்காந்துக்கிறார். கூட படித்தவரா, பேர் என்ன சொன்னா, பேர் என்ன சொன்னார்? யாரோ சுதாமாவா, சுதாமாவா, சுதாமா சுதாமான்னு அப்படி எழுந்து குதிச்சு எழுந்துட்டு அந்த காவலாளியெல்லாம் தாண்டிட்டு வேகமாக ஓடி வர்றார். அரண்மனை வாசலுக்கு வந்துடுறார். வேகமாக நடந்து ஓட்டமாக நடையுமா வர்றார் கிருஷ்ணர். நம்ம நண்பரை சந்திக்க போகிறோம், சுதாமாவை சந்திக்க போகிறோம். சுதாமா குசேலரோட இன்னொரு பெயர் தான் சுதாமா தான் அவருடைய பெயர். அதனால சுதாமா சுதாமான்னு சொல்லிகிட்டே வர்றார். அங்கே வந்து அப்படியே பார்த்துட்டு சுதாமாவை பார்த்துட்டு அப்படியே அவர் ஆலிங்கனம் பண்ணிக்கிறார். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆலிங்கனம் பண்ணிக்கிறார். கிருஷ்ணர் அப்படியே சுதாமாவை ஆலிங்கனம் பண்ணிக்கிறார். அவரும் இவரை அணைச்சிக்கிறார். ரெண்டு பேர் கண்ணுலேருந்து கண்ணீர் அப்படியே தார தாரையாக கொட்டுறது. சுதாமா கண்ணில் கண்ணீர் வருது நியாயம். ஏன்னா தான் ஒரு ஏழை பிராமணன், நம்மளை இப்பேற்பட்ட ஒரு அரசன் நம்மளை இப்படி அணைச்சிக்கிறாரே, இப்படி ஆலிங்கனம் பண்ணுறாரேன்னு அவர் கண்ணில் கண்ணீர் வருது. ஆனால் கிருஷ்ணருக்கு கண்ணீர் வருது பாருங்க. எப்பேற்பட்ட ஒரு மரியாதை தன்னுடைய நண்பர் மேலே, எப்படி ஒரு மரியாதை, நட்புக்கு இலக்கணம் இதுதான். அப்படி ஒரு அணைச்சிண்டு நீ ஏன் வெளியிலே நின்று எதுக்கு பர்மிஷன்லாம் கேட்குற, நேரம் உள்ளே வர வேண்டியதானேன்னு சொல்லி அப்படி அணைச்சிண்டு உள்ளே அழிச்சிண்டு தன்னுடைய அந்த புறத்துக்கு அழிச்சிட்டு போகிறார். அங்கே ருக்மிணி தேவியும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் இவரை சுதாமாவை ஒரு ஆசனத்தில் உட்காத்தி வச்சு ஒரு தங்க தாம்பாளத்தில் அவருடைய பாதங்களை தானே கையால் பிடிச்சி எடுத்து பாதத்தை பிடிச்சி தங்க தாம்பாளத்தில் வச்சு ஒரு தங்க சொம்புல ஜலத்தை கொண்டு வர சொல்லி ருக்மிணி தாயாரும் கிருஷ்ணரும் ரெண்டு பேரும் சேர்ந்து அவருக்கு பாத பூஜை செஞ்சாலாம். எப்படி பாருங்க, பாத பூஜை பண்ணிட்டு அந்த ஜலத்தை புரோட்சணமும் பண்ணிட்டாலாம் ரெண்டு பேரும்.
அதுக்கப்புறம் அவளுக்கு உட்கார வச்சு சாப்பாடெல்லாம் விதவிதமான சாப்பாடு, அத்தனை சாப்பாடு, காய்கறியிலேயே எக்கச்சக்கம், பருப்பு சில என்ன, அந்த காய் இந்த காய், சாம்பார், மோர் குழம்பு அப்படின்னு பலவித சமையல். பாயசத்திலேயே பல வகை பாயசம், பால் பாயசம், சேமியா பாயசம், பருப்பு பாயசம், ஆமை வடை, உளுத்த வடை, எத்தனை வடையில விதவிதமான வடைகள், பாயசத்தில் விதவிதமான பாயசங்கள், சாம்பார், ரசம், வித விதமான கூட்டு காயின்னு சமையலான சமையல் எக்கச்சக்கம். அப்படி விருந்தான விருந்து. அவருக்கு அந்த விருந்து ரசிக்கலையாம், அந்த சாப்பாடு ரசியை விட அவ பரமாறின காவலாளிகளெல்லாம் பரமாற சொல்லலையாம், அவ ரெண்டு பேருமே பரமாறினாளாம். கிருஷ்ணரும் ருக்மிணி தேவியும் பரமாறினாளாம் இவருக்கு. அந்த ரசம் வந்து ருசியா இல்லையா, இவா பரமாறின அந்த பிரேம ரசம்தான் அவருக்கு அப்படி ஒரு ரசமாக இருந்துதான். அவருக்கு அப்படி வந்து ஒரு பணிவிட அப்படி ஒரு பண்ணியிருக்கா, அவ உபச்சாரம் பண்ணியிருக்கா. அதுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட்டு விட்டு முடிச்சுட்டு இவர் போய் கொஞ்சம் தனியாக போய் ஒதுங்கி வெளியில் போய் படுத்துக்கலான்னு போகிறார். அப்போ கொஞ்சம் குசேலர் சுதாமா போய் படுத்துக்கலான்னு போகும்போது கிருஷ்ணர் உடனே கூப்பிட்டு, என்ன சுதாமா நீ இங்கே வந்து ஏன் படுத்துக்கிற, நீ வா, ஏ ரூம்க்கு வா, நம்ம அங்கே போய் போய் பேசிட்டே படுத்துக்கலான்னு கூப்பிட்டுண்டு அவரை அழைச்சிட்டு போய் தன்னுடைய அரண்மனையே தங்கத்தாலேயும் வைரத்தாலேயும் இழைச்சிருக்காப்பா. அவருடைய அந்தப்புறம், அவருடைய படுக்கையறை, அவருடைய சயனறை எப்படி இருக்கும். அதுக்கப்புறம் சுதாமாவை அந்த படுக்கையில் தன்னுடைய மெத்தையில் படுக்க வச்சு அவருடைய பாதங்களை பிடிச்சு விட்டாராம். எனக்கோசரம், என்ன தரிசனம் பண்ணுறதுக்கோசரம் இவ்வளோ கிலோமீட்டர் நீ நடந்து வந்திருக்கியே, உன் பாதங்கள் வலிக்குமேன்னு சொல்லிட்டு பிடிச்சி விட்டாராம். அப்புறம் சொல்லு, இன்னும் ஏதாவது விஷயம் சொல்லு, ஊரில் என்ன விஷயம் அப்படின்னு ஊர் கதையெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாராம் கிருஷ்ணர். ஊரில் என்ன விஷயம்னு சொல்லிட்டு அதையும் தாண்டி பழைய கதைகள்லாம், அவருடைய அந்த குருகுல வாசத்தில் படித்தது போனது கூட அப்போ எப்படிலாம் இருந்தோம் அதெல்லாம் பற்றி நினச்சி பார்த்து பேசிட்டு அன்னைக்கு ராத்திரி பூரா தூக்கம் மேலே அப்படி பேசியிருக்கா. திடீர்னு நினச்சிருந்தா மாதிரி கேட்குறாரு கிருஷ்ணர், ஆமாம் நீ எனக்காக ஏதாவது கொண்டு வந்திருக்கியோ, உன் மனைவி ஏதாவது கொடுத்து அனுப்பிச்சிருக்காளோ அப்படின்னு கேட்குறாராம். இவர் வாயே திறக்கலை. கொண்டு வந்திருக்கிற மூட்டை இருக்குது, ஆனால் வந்து இத்தனை கிலோமீட்டர் நடந்து வந்து இதை கொண்டு வந்து இது எப்படி இருக்குமோ, இத்தனை உபச்சாரம் பண்ணி இத்தனை சாப்பாடு போட்ட இடத்துல போய் இந்த நஞ்சு போன அவளை கொண்டு போய் நம்ம எப்படி கொடுக்கறது, பேசாமே இருந்துருவோன்னு இவ கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லலை, ஒன்றும் சொல்லலை, பேசாமல் இருக்கார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் விஷமக்கார கண்ணன் இல்லையா, எழுந்துட்டு அப்படி தாவி அவர் பின்னாடி போய் அவருடைய அங்கவஸ்திரத்தில் இருக்கிற அந்த மூட்டையை பார்த்துடுறார். இது என்ன மூட்டை அப்படின்னு பார்த்து அதை உடனே அவர் ஒன்றும் சொல்லலை, ஆனால் அந்த மூட்டையை அப்படி சடக்குன்னு எடுத்து படக்குன்னு அப்படி பிரித்து பார்க்குற அந்த அவலை பார்த்துட்டு அவர் முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். ஆ சுதாமா, அவல் கொண்டு வந்திருக்கியா, எனக்காக எனக்கு பிடிச்ச அவலை கொண்டு வந்திருக்கியா, ஆஹா ஆஹான்னு சொல்லிட்டு அந்த ஒரு கைப்பிடி அவலை எடுத்து அப்படியே வாயில போட்டுக்கிறாராம் கிருஷ்ணர். போட்டுன்ட்டு இன்னொரு பிடி அவலும் எடுத்து ரொம்ப ஆசையாக வாயில போட்டுக்க போறார். அதுக்குள்ள ருக்மிணி தாயார் தடுத்து விடுறார். சகல சம்பத்தும் சகல செல்வமும் அவருக்கு கொடுக்கறதுக்கு இந்த ஒரு பிடி அவல் போதாதா அப்படின்னு சொல்லிட்டு தடுத்துடுறார். மகாலட்சுமி தாயாரே அனுகிரகம் பண்ணிட்டார்னா அப்போ அவருடைய வாழ்க்கை இனிமே எப்படி இருக்க போகிறது? பட் ஆனால் அவருக்கு அதெல்லாம் பற்றி கவலை இல்லை. தனக்கு வந்து பணம் காசு இதெல்லாம் கிருஷ்ணரோட அனுகிரகம் நமக்கு கிடைச்சிருது. அவர் நம்மளை எவ்வளோ மரியாதை கொடுத்து மதிச்சு கொடுத்து நம்மள்கிட்ட பேசின்னு இருக்கார். அந்த ஒரு சந்தோஷம்தான் அவருக்கு. கேட்கணும்னு மனைவி சொன்னது அதெல்லாம் எதுவுமே தோணலை. ராத்திரி பூரா சந்தோஷமாக விடிய விடிய பேசிட்டு காத்தால எழுந்து கிளம்பிடுறார். கிருஷ்ணர் அப்படியே வழி அனுப்பி வைக்கிறார். சந்தோஷமாக அவரை வழி அனுப்பி வைக்கிறார். இவரும் கிளம்பி வரார். வீட்டுக்கு வரார். ஆனால் மனசுக்குள்ளே நினைக்கிறார், மனைவி கேட்பாளே என்ன பதில் சொல்கிறதுன்னு யோஜனை பண்ணிட்டு வரார். ஊருக்கு திரும்பி வரார். நம்ம எதுவும் கேட்கலையே, நமக்கு எதுக்கு வேணும், அவர் எப்படி ஒரு அன்பாக நம்மளை கவனித்து நம்மளுக்கு எவ்வளோ மரியாதை பண்ணினார், இது போதுமே நினச்சிட்டு வரார். ஆனால் அவருடைய தெருவே வேறு தெருவுக்குள்ளே போயிட்டோமோன்னு அவளுக்கு தோணிடுறது. அந்த மாதிரி தம் வீடே பார்த்துட்டு இவருக்கு இது ஒரு பெரிய மாளிகையாக இருக்குது, தெரு மாதிரி வந்துட்டோமோன்னு நினைக்கிறார். அப்போ தான் அங்கேருந்து பார்த்தா வேத கோஷங்களோட இவருக்கு மரியாதை பண்ணிட்டு வரா. எல்லாரும் இவரை வரவேற்கிறா. அங்கே பார்த்தா பசங்கள்லாம் அப்படியே பட்டு சட்டை என்ன பட்டு சட்டை குழந்தைகள்லாம் ஓடி வருது வெளியில எல்லாம். இவருக்கு தன் குழந்தைகளா இது ஆச்சரியமா இருக்கு. மனைவியை பார்க்கறா. மனைவி அப்படியே தேவதையா, அங்கே எப்படி ருக்மிணி தேவி இருந்தாலோ அத்தனை அலங்கார அத்தனை நகைகளும் அத்தனை புடவையும் பட்டு புடவையும் நகையுமா ஜொலிக்கிற அப்படியே மனைவி கல்யாணி. அரண்மனைக்குள்ளே நுழைஞ்ச உடனேயே பார்த்தா எங்கே பார்த்தாலும் தங்கமும் வைரமுமா இழைச்சிருக்கு அப்படியே இவருக்கு. ஆனால் இது எதுவுமே வந்து இவருக்கு தங்கம் தங்கமாக தெரியலையா, வைரம் வைரமாக தெரியலையா, எதுவுமே இவர் கண்ணுக்கு தெரியலாம். எல்லா இடத்துலையும் அந்த கிருஷ்ணா கிருஷ்ணா அந்த கிருஷ்ணர் ஒன்று தான் அவருடைய கண்ணுக்கு தெரிஞ்சாராம். அப்படி ஒரு கிருஷ்ணர் மேலே அவருக்கு பக்தி. இந்த இடத்துல கல்யாணிக்கு குசேலர் தன் கணவரை ஆலிங்கனம் பண்ணிக்கணும்னு ஆசையாக இருந்துதான். அப்படியே உள்ளே வரும்போது எதனால ஆசையாக இருந்துதான்? தன் கணவரால தான் இத்தனை பெரிய பங்களா அரண்மனை, நமக்கு நிறைய நகைகள், நிறையா பட்டுப்புடவை, அத்தனை வசதி வாய்ப்பு கிடைச்சிது அப்படிங்கிறதுனால தன் கணவரை கட்டிக்கணும்னு ஆசையாக இருந்ததாமா? இல்லையா. அவளுக்கு அந்த கிருஷ்ணரை தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்காரு நம்ம கணவர், அந்த கிருஷ்ணரை ஆலிங்கனம் பண்ணிட்டு வந்திருப்பாரு, அந்த உடம்ப நம்ம ஆலிங்கனம் பண்ணிக்கணும்னு அது அந்த ஆசையா அவளுக்கு. அப்படின்னா அந்த கிருஷ்ணர் மேலே எவ்வளோ ஒரு பக்தி பாருங்கோ கல்யாணிக்கும். அதுக்கப்புறம் குசேலர் ரொம்ப வருஷம் சந்தோஷமாக வாழ்ந்து கடைசியாக மோட்சத்தை போய் சேர்ந்தாருங்கிறது, அந்த கிருஷ்ணரையே நினச்சிண்டு வாழ்ந்து மோட்சத்தை சென்றடைஞ்சாருங்கிறது தான் குசேலர் கதை. அதனால தான் சொல்லுவாள், ஒரு பிடி அவளுக்கே இப்படி ஒரு செல்வமும் சொத்தும் வந்து சேர்ந்ததுன்னா அப்போ நம்மளும் என்ன பண்ணணும், ஒரு அவல் ஒரு கிண்ணத்தில் வச்சு கொஞ்சம் வெல்லம் வச்சு அந்த கிருஷ்ணருக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு நம்மளால் முடிஞ்சது கிருஷ்ண ஸ்லோகம் நாராயணியத்தில் வர குசேல பாக்கியனம் படிக்கலாம், கிருஷ்ணாஷ்டகம் படிக்கலாம், பாடல் கிருஷ்ணர் மேலே பாடலாம். நைவேத்தியம் பண்ணி அந்த கிருஷ்ணரோட அனுகிரகத்தை எல்லாரும் பெறணும்னு நான் பிரார்த்திச்சுக்கிறேன். இந்த கதை மூலமாக இன்னொரு நமக்கு ஒரு விஷயம் தெரிகிறது. நமக்கு வந்து பணம் காசு இன்றைக்கி வரும், நாளைக்கு போகும். ஆனால் என்றைக்குமே நாம் உண்மையான நட்புங்கிறது என்றைக்கும் அழியாதது ஒன்று. அதையும் தாண்டி இன்னொன்று முக்கியம், இந்த கதையை படிக்கும்போதும் கேட்கும்போதும் நமக்கு வந்து கிருஷ்ணர் மேலே இன்னும் பக்தி அதிகமாகும் எல்லாருக்குமே. இந்த கதையை கேட்கும்போது இன்றைக்கி இந்த கதையை படிக்கிறவா கேட்குறவா எல்லாருக்குமே சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் வந்து சேருங்கிறது நிதர்சனமான உண்மை. ராதே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.